ம். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
இப்போது குதிரை வந்து இருக்குன்னா நிறைய இருக்குது. காத்தியவாரி இருக்குது, மார்வாரி இருக்குது, நாட்டு குதிரைங்க இருக்குது, போனி குதிரை வருது, சிந்தி வருது, பனாரஸ், இந்த மாதிரி நிறைய குதிரைங்க வருதுண்ணே.
ஆமாண்ணா, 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 ஆமாங்கண்ணா,
பட் வந்து நிறைய பேர் வந்து கலரெல்லாம் விரும்பி வாங்குவாங்க. இந்த அப்ளாக் வேணும், சுருங்கு வேணும், இது அப்ளாக் வேணும், இது வேணும்னு.
ஆமாங்க. ஒரு சில பேர் அதாவது பார்த்தீங்கன்னா ஃபேன்சியாக ஒரு அழகுக்குன்னு வாங்குறவங்க அப்ளக்கு, அந்த கருப்பில் அப்ளக்கு, செகப்பில் அப்ளக்கு, அந்த மாதிரி ஆசைப்பட்டு வாங்குறது தான்
கருப்பு லாப்ல சிவப்பு லாப்ல வாங்குவாங்க.
சொல்லுண்ணா என்ன
அப்ளக்கு.
ம் ம் ம்
ஒரு சில நாங்கள் எங்களை பார்த்தீங்கன்னா நாங்கள்
அப்படியே பாரு சரவணா.
ம்.
ரேஸு நாங்களாம் ரேக்லா ரேஸ் ஓட்டுறவங்க.
யாரு?
சரி.
எங்களுக்கு வந்து சுரங்கு, நாசி,
டேய் யார்ரா இப்போ போட்ட
ம்.
சம்மனு,
காசு?
ஆ ஆ.
அப்ளக் எங்களுக்கு தெரியும். இந்த குதிரை ஓடும் ஓடாதுங்கிறது எங்களுக்கு தெரியும்.
நான் இல்லைடாங்க.
சரி சரி.
அப்படிங்கும் போது அப்ளக்கும் இருக்கும்,
ஆஹா,
ம்.
சுரங்கும் இருக்கும், நாசியும்
சரி
நான் வர்றதுக்கு நாளைக்கு மதியம் தான் வரும்.
இருக்கும், கருப்பும் இருக்கும், கல்டாவும் இருக்கும். சிவப்புல கல்டா இருக்குது, நரிக்கொம்பு கல்டாம்பாங்க,
சரி
நான் நாளைக்கு மதியம் தான் வருவேன்.
வெள்ளை கல்டாம்பாங்க. இந்த கல்டா ஓடும், இந்த கல்டா ஓடாது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும்.
சர்ம இது சப்ஜா இருக்குது, சுர்மா சப்ஜா
சரி. ஓகே ஓகே.
அதனால நாங்கள் அது மாதிரி வாங்குவோம்.
இருக்குது.
சரி, ஓகே. நல்லா நல்லா ஓடுற குதிரை, நல்லா தொழில் செய்கிற குதிரை அப்படின்னா எந்த கலருக்கு சொல்லுவாங்க?
அதாவதுண்ணே இப்போ நம்மள தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நாசி, கருப்பு,
குதிரை நாளைக்கு மதியம் தான் வரும்.
கருப்பு. ம்.
சுரங்கு இதான் நல்லா இது பண்ணுவாங்க.
மதியம் 1 மணிக்கு.
சரி
ஒரு சில அதாவது 100ல் ஒரு குதிரை சம்மன் நல்ல
ஆ,
சரி
ஒரு இதாக ஓடும்.
காத்தாடிக்கெல்லாம் போய் வெடி காத்தாடிக்கெல்லாம் சேர்ந்துருவேன்.
பால் சம்மன்
சரி. ஓகே.
பால் சம்மனு, இந்த மாதிரி
ம்.
சேத்பட்டு டாக்டர் சேத்பட்டில் இருக்கிறேன் இப்போ.
அழுக்கு சம்மன் சொல்லுவாங்க, பால் சம்மன் சொல்லுவாங்க, இருக்குது.
சரி சரி
அது மாதிரி இருக்குங்க.
சரி.
வெளிநாட்டு இது வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் அவங்க ஆண்டு இது வந்து நாசி சுரங்குல அவங்க விரும்பி இது பண்ணுவாங்க.
இங்கிலீஷ்காரங்க. ஆ ஆ ஆ. விரும்பி இது பண்ணுவாங்க. சரி, ஓகே ஓகே.
சம்மன் 100ல் ஒருத்தர் பண்ணுவாங்க அவங்க இதில் நல்லாயிருக்கும்.
சரி, ஓகே ஓகே. சரி, ஓகே ஓகே. ம் ம்.
ஆமாண்ணே.
இப்போ வந்து பந்தய குதிரைலாம் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லைங்களா?
ம்
இப்போ பந்தய குதிரைன்னா அதுக்காகவே செலெக்ஷன் பண்ணி எடுக்கிறதுங்களா? எப்படி கலர் பார்த்து எடுக்கிறதா இல்லை குதிரை பார்த்த உடனே?
ஆமாண்ணா. நாங்கள் குதிரையை பார்த்தா கணிச்சிருவோண்ணே. இந்த குதிரை ஓடும் ஓடாதுங்கிறது நாங்கள் எங்களுக்கு தெரியும்.
ஆ ஆ. சரி சரி, ஓகே. எத்தனை வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கிறீங்க நீங்கள்?
எனக்கு விவரம் தெரிஞ்சது இருக்குண்ணே.
25 இருக்கிறீங்க.
இருந்துச்சுன்னா 40 வருஷமா 40 வருஷமா
சரி, ஓகே. எந்த ஊர் நீங்கள்? உங்கள் ஊர்?
என் ஊர் திருச்சிங்க.
திருச்சி.
திருச்சியில் திருவானைக்கோவில் நம்ம ஏரியா.
சரி சரி, ஓகே.
பேர் சொல்லு,
பந்தயம்லாம் நீங்கள் ஓட்டி இருக்கிறீங்களா?
ஆ ஓட்டியிருக்கேங்க.
பந்தயம்லாம் ஓட்டி இருக்கிறீங்க.
ஓட்டியிருக்கேன்.
நீங்கள் அப்போ சொல்லணும்னா நீங்கள் ஒரு jockey அப்படின்னு சொல்லலாமா இல்லை எப்படி?
நான் நிறையா பந்தயம் ஓட்டல, குதிரை வண்டி மாட்டி ஓட்டுவேன், கசக்குவேன்.
ஆ. சரி
எங்கள் குருநாதர் ஓட்டுவார், சாதிக் பாய்,
சரி சரி. உங்கள் குருநாதர் பேர்? சாதிக் பாய், madurai Sadiq பாய்.
madurai.
சரி, ஓகே okay.
madurai
சரி, அவர் எப்படி என்ன சொல்கிறது, இப்போ குதிரை நீங்கள் வந்து ரெடி பண்ணுறீங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
சரி, இப்போது உதைக்கிற குதிரையாக இருக்கட்டும், கடிக்கிற குதிரையாக இருக்கட்டும், அதெல்லாம் எப்படி நீங்கள் இது பண்ணுறீங்க?
நான் எங்கள் வழிக்கு நாங்கள் வண்டி ஓட்டுறதுலேயே நாங்கள் கரெக்ட் பண்ணி கொண்டு
அது எல்லாமே நீங்கள் அது மேலே எஃபர்ட் வச்சு நீங்கள் பண்ணுறதா இல்லை அதுக்கான தனியாக எதனா மருந்து இருக்குங்களா அதுக்கு போடுற இது பண்ணுறது?
எல்லாமே மருந்துலேருந்து மருந்து கொடுத்து இது இந்த செஞ்சால் அந்த குதிரை ஓடும், அதை செஞ்சால் அது இது அதுக்கு அது அதுக்கு ஒரு இது வச்சுருக்கோம்.
ம். ஆ ஆ.
அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பண்ணி இது பண்ணிடுவோம்.
ஓ, சரி சரி சரி, ஓகே ஓகே.
ம் நாங்கள் வளர்க்குற முறையை வந்து நிறையா இருக்குங்க.
சரி, ஓகே.
பந்தய குதிரைக்குன்னா ஒரு நாளைக்கு வந்து 1500 ரூவா நெருக்கி செலவாயிரும்.
செலவாகுது அதுக்கு தீவன செலவு எல்லாமே.
ஆமாங்க. தீவன செலவு, மற்ற மருந்து அதுக்கு வைக்கிற சாப்பாடு வேறு
ஒரு நாளைக்கு
ம்.
விதம். நம்ம கூட அது மாதிரி சாப்பிட்ருக்க மாட்டோம்.
சரி, ஓகே, ஓகே. ஆ, ஆ.
அதோட இது வேறு.
சரி, ஓகே, ஓகே.
ஆமாங்க.
மோஸ்ட்லி வந்து பந்தய குதிரைக்கெல்லாம் வந்து என்ன குடுத்தா நல்லா இதுவா இருக்கும்?
நாங்கள் பார்த்தீங்கன்னா காலையில் பால், முட்டை எல்லாம் கொடுப்போம்.
சரி, ஓகே.
மதியானம் தீனி கோதுமை, சம்பா கோதுமை, அதோடு சேர்ந்த நிறையா ஒரு தானியங்கள்லாம் கொடுப்போம்.
ம். சரி, ஓகே.
தேங்காய் எல்லாமே கொடுப்போம்.
ம். சரி.
அதுதான் மெயின் மதியானம். ஈவினிங் பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம் எல்லாம் கொடுப்போம். கொள்ளு.
கொள்ளு. ம்.
ஆமாம் ஆமாங்க.
இதெல்லாம் குடுக்குறது. இப்போ இந்த பில்லுங்கெல்லாம்னா எந்த பில்லுங்கெல்லாம் போட்டா நல்லாருக்கும்?
அருகம்புல் மட்டும்தாங்க போடுவோம்.
அருகம்புல் தான் போடணும், அருகம்புல் தான் போடணும்.
சரி, சரி. Okay, okay.
ம்.
ம்.
அருகம்புல் மட்டும்தான் போடுவோம், வேறு எந்த புல்லும் கிடையாது.
இங்கே கட்டெல்லாம் பண்ணக்கூடாது.
வேற எந்த பில்லும் போடுங்க.
இந்த மாடு சாப்பிட்றதெல்லாம் போட்டாக்கா
ஏன்
ஆ.
கழிச்சல், அது மாடு எப்படி இது பண்ணுமோ அது மாதிரி
டேய் போடா நீ,
చెప్పుకా.
பண்ணும்.
சரி, ஓகே, ஓகே.
அதனால் அது குதிரைக்கு செட் ஆகாது.
வேணாம் வேணாம், நான் வீட்டுக்கு தான் போகல.
குதிரைக்கு சடா அருகம்புல்.
அருகம்புல் மட்டும்தான். அது வந்து அருகம்புல் எப்படின்னு கேட்டிங்கன்னா டெம்பர் கொடுக்கும்.
லாவணியாட்டே போக மாட்டேன்.
டெம்பா ஓகே.
லத்தி வந்து இருக்கலாக, சாணி வந்து பார்த்திங்கன்னா உருண்டை உருண்டையாக இருக்கலாக இது பண்ணும்.
சரி, ஓகே, ஓகே.
அதுதான் மெயினான ஒரு இது விஷயம். இந்த பில்லு போட்டால் குதிரை வெட வெடப்பாயிரும்.
சரி, ஓகே, ஓகே.
மாடு மாதிரி சாணி போடும்.
ஆ, ஆ.
அதில் வந்து இது சத்து பூரா இதாயிரும், கிடைக்க ஸ்ட்ரென்த்து கிடைக்காது.
இதாயிடும். சரி, ஓகே. ஸ்ட்ரென்த் கிடையாது குதிரைக்கு.
ஆமாம்.
Okay, okay. இப்போ வைக்கோல் எல்லாம் குதிரைக்கு போடுறாங்களா? அது போடலாமா அது?
அது ஓடுற குதிரைக்கு போடக்கூடாதுங்க, வயிற்று வலி வரும், சூளையாகும்.
ஓடுற குதிரைக்கு போடுறது. ஓ! சரி, ஓகே, ஓகே.
அதாவது சூளைன்னு எப்படின்னு கேட்டிங்கன்னா
ம்.
ஹலோ,
உடம்புலாம் இறுக்கி கை கால்
ஆ.
கிளம்பிட்டியாடா அங்கேருந்து?
எல்லாம் பிடிப்பு அந்த மாதிரி இருக்கலாகும்.
சரி,
ஆ சரி, நேராக செட்டியார்
அது மாதிரி
ஓகே, ஓகே.
வீட்டாண்ட, அவங்க வீட்டாண்ட போ.
போடக்கூடாது.
ஓகே.
அது வந்து ஓடுற குதிரைக்கு போடக்கூடாது. இந்த மாதிரி கட்டி சும்மா கட்டி இருக்கிறது,
வர சொல்லுங்கிறாங்க வீட்டாண்ட.
ஆ.
சும்மா இதை போக்குவரத்து அவங்க ஜாலிக்காக மாட்டிட்டு போகிற குதிரைக்கு போடலாம்.
அந்த மாரி குதிரைக்கு போடலாம்.
நாங்கள் ரேஸுக்கு ஓட்டுறதுனால ரேஸ் குதிரைக்கு நாங்கள் பண்ண மாட்டோம்.
பந்தய குதிரைக்கு அந்த மாரி போடக்கூடாது. அதுக்கான தனியா தீவனமே இருக்கு. அதுதான் இது பண்றது.
ஆமாம், இதுதான் பில்லு, இது மட்டும்தான். கொள்ளு,
அருகம்புல் தான்.
சரி, ஓகே, ஓகே. ம்ஹ்ம்.
பேரிச்சம்பழம், சம்பா கோதுமை, முட்டை,
ஹோட்டலில் சாப்பிட்டு
ஆ, ஆ.
மிச்ச தானியங்கள் எல்லாம்.
எல்லாமே.
லூசு எங்களுக்கே வாங்கிட்டு வாடான்னு.
சரி. இப்போ இது என்ன சொல்றது? இப்போ மருந்தெல்லாம் குதிரைக்கு குடுக்குறாங்கல்ல. இப்போ அதுல மருந்துல என்னென்ன வெரைட்டி இருக்கு? என்னென்ன அது சொல்லுவாங்க மருந்து?
நாட்டு மருந்து
நாட்டு மருந்து தாங்க பொதுவாகவே ஃபுல்லாக.
நாட்டு மருந்து. போதும்.
அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற மருந்து தான் குதிரைக்கு கொடுக்கணும்.
குழந்தைங்க
ம். சரி, ஓகே, ஓகே.
அதாவது ஆதி
கொடுக்குறது தான், குழந்தைங்க ட்ரீட்மெண்ட் தான், குழந்தைங்க ட்ரீட்மெண்ட் தான்
சரி, சரி. ஓகே.
காலத்தில் பிரசவம் பார்க்குறாங்களே
முக்காசி கொடுக்குறது.
ஆஹா.
குழந்தைங்க கொடுக்குற ட்ரீட்மெண்ட் தான் வாயிலாஜி ஒன்று.
சரி, ஓகே, ஓகே. மனுஷங்களுக்கு குழந்தைகள்.
மனுஷனுக்கு கொடுக்கறதா இப்போ கொடுக்குறதா இப்போ கொடுக்குறாங்க குதிரைக்கு.
சரி, ஓகே, ஓகேங்க. ஆஹா.
வேறு எதுவும் கிடையாது, வேறு எந்த மொழியும் கிடையாது.
வேற எதுவும் இல்ல. சரி, ஓகே.
நம்மளோட, அதாவது கர்ப்பிணி பெண்ணு அந்த மாசமாக இருக்கவங்க அவங்களுக்கு கொடுக்குற அந்த கைகால் சுரப்பு,
அப்போ கொடுத்தா ஆரம்பத்தில் கொடுத்தாங்களே அந்த மருந்து தான் இப்போ.
சரி, ஓகே, ஓகே.
வயிற்று வலி, அந்த நீர் சுரப்பு, இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குண்ணா.
ம். ம்.
அந்த மாதிரி தான் குதிரைக்கும்.
சரி, ஓகே, ஓகே.
இதுதான் ஃபுல்லாகவே நாட்டு மருந்து தான்.
ஆமாமா.
இந்த இன்ஜெக்ஷன்
குதிரை வந்து ஒரு சென்சிட்டிவ் அனிமல் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆஹா, நம்மளோட ஜீவன்
ஏன்னா ரொம்ப இது.
நம்மளை சேர்ந்ததான்.
அது.
சரி, சரி.
அதாவது மனிதனுக்கு 6 அறிவு, அதுக்கு 5 அறிவு, அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் கிடையாது.
ஆ. ம். 5 அவ்வளோதான். வேற ஒண்ணும் இல்ல. சரி, ஓகே, ஓகே. இப்போ வந்து குதிரைங்களுக்கு வந்து இப்போ வயித்து வலியெல்லாம் வருது இல்லைங்களா குதிரைக்கு? அது எப்படி நம்ப தெரிஞ்சுக்கிறது?
அது என்னென்னா எலுமிச்சம்பழம் ஊற வச்சு வைக்கணும்.
சரி.
பேரிச்சம்பழம் எப்பயும் சட்டில் ஊறிக்கிட்டு இருக்கணும்.
சரி. ஆனால் இப்போது குதிரைக்கு வந்து இப்போ வயிற்று வலி வந்துச்சுன்னா நிறைய பேர் வந்து வாங்குறாங்க புது ஆளுங்க. குதிரை வாங்கிட்டு குதிரைக்கு வயிற்று வலி வந்துச்சுன்னா எப்படி தெரியுது, நம்மளுக்கு தெரியுது இல்லைன்னு சொல்கிறாங்க.
அது என்ன,
இப்போ கீழே படுத்துட்டு இருந்தால் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, தூங்குற குதிரை வந்து கீழே படுத்து தூங்குமா, இல்லை வயிற்று வலியாக இருந்தால் வந்தால் கீழே படுத்துமா?
ஆஹா, வயிற்று வலினா உருளும், உருண்டு இருக்கும், உருண்டு இருக்கும்,
உருளும். சரி. ஆஹா.
பெல்ட் அடிக்க நாலா பக்கம் சுற்றி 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 கீழே
நாலா
சுற்றி சுற்றி.
எழுந்திரிச்சு பெல்ட் அடிக்க
பக்கம் உருளும்.
சரி, ஓகே ஓகே.
சொல்லு.
உருண்டுக்கிட்டு அது என்ன, ஒன்று இன்ஜெக்ஷன் அடிக்கணும்.
ஆ. சரி.
மெடலக்ஸு
மெலனெக்ஸு. சரி. ஆ.
ஓவிலான்னு அடிக்கணும்.
ஓகே. சரி
இது 10 ml, இது 5 ml அடிக்கணும்.
சரி சரி. ஓகே.
அதுக்கு மீறி கட்டுப்படலைன்னா இது கட்டுப்பட்டுரும் ஊசியில்.
ம். ஊசியில். சரி. இப்போ ஆ.
தெரியாதவங்களுக்கு என்னென்னா எலுமிச்சம்பழம்
ஊறுகாய் எலுமிச்சுன்னா நீ பச்சையாக சொல்லிட்டு போகிற, எலுமிச்சுன்னா எலுமிச்சை ஊறுகாய் அப்படின்னு சொல்லுடா.
ஊறுகாய், எலுமிச்சம் ஊறுகாவும் வேப்ப கொழுந்தும் உப்பும் வச்சு கொடுக்கணும்.
எலுமிச்சை பழம் ஊறுகாய். சரி. உப்பு வச்சு கொடுக்கணும். இப்போ வந்து என்ன, இப்போது மெடிசன் வாங்குறதுக்கு மெடிக்கல் போயிட்டு வர வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்காது. சில டைம் வந்து தூரமாக இருக்கும், இது இருக்கும்.
இல்லை இல்லாதவங்களுக்கு தான் இந்த மருந்து.
இந்த மருந்து வந்து கொடுக்கலாம்.
ஆமாம், பெஸ்ட்டு.
இது சோடா உப்பு இது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்களா அது?
சோடாப்பு வந்து கொடுக்கக்கூடாது.
சரி சரி. ஆ ஆ.
சோடாப்பு கொடுத்தோம்னா கருவேப்பிள்ளையா இருந்தால் களைச்சிடும்.
சரி சரி. ஆ ஆ.
குண்டுக்குன்னா கொடுத்துடலாம்.
குண்டுங்கன்னா கொடுக்கலாம். சரி, ஓகே ஓகே.
ஆமாம்.
பெண் குதிரை
இப்போ குதிரைக்கு வந்து ஜுரம் வந்துட்டு இருக்கு, ஃபீவர், காய்ச்சல். ம்.
காய்ச்சன்னா ஓவிலான் வாங்கி ஊசி போடணும்.
ஊசி போடணும். சரி, ஓகே ஓகே. அது எப்படி நாங்கள் கண்டுபிடிக்கிறது குதிரைக்கு ஜுரம் இருக்கு?
இந்த காதை பார்த்தா ஜன்னி மாதிரி வரும்.
ஜன்னி மாதிரி. சரி சரி.
ஆமாம், ஜன்னி மாதிரி வந்தால் காய்ச்சல்.
ஆ ஆ. சரி, ஓகே ஓகே.
ஆமாம், ஓகே.
இப்போ நிறைய பேர் வந்து வாயில கீழே நாக்குள்ள கை
உடம்பு ஹீட் ஆகும்,
அதான் வாயில் வச்சு ஜுரம் மாதிரி வந்துடும்.
வச்சு பார்ப்பாங்களே, அது
அந்த காதை பிடிச்சோம்னா
ஹீட்டு.
ஹீட்டு தெரியும் சார்,
ஹீட்டு வந்துடும்.
ஹீட் இருக்கும். நான் அது தெரியும். நார்மல் டெம்பரேச்சரோட இன்னும் கொஞ்சம் வந்து
அதிகமாக இருக்கும்.
கூலிங் இருந்தால் ஒன்றும் ஆகாது.
சரி சரி. ஆ.
காய்ச்சல் இருந்தால் சூடாயிரும்.
சூடாயிடும். சரி, ஓகே ஓகே.
ஆமாம், ஓகே, அவ்வளோதான்.
ம், ஓகே. இப்போ குதிரைக்கு வந்து எப்போவுமே லாடம் அடிச்சு தான் ஆகணுமா, இல்லை அடிக்காமல்?
லாடம் அடித்தா தான் நல்லது.
அடித்தா தான் நல்லது.
ஆமாம், லாடம் அடிக்காமல் விட்டோன்னா பாதரம் வந்துடும்.
சரி சரி. அது அப்படியே. சரி சரி. ஆ ஆ. இப்போ குதிரை கட்டி தரையில் கட்டி வைக்கிறாங்க இல்லைங்களா, அந்த இடத்துல எல்லாம் சுத்தம் பண்ணுறாங்க, எல்லாம் இது அங்கே சேறு சகதியாக இருந்துச்சுன்னா குதிரைக்கு.
சுத்தம் பண்ணி தான் வைக்கணும். சுத்தம் பண்ணி வைக்கணும்.
சரி. இப்போது சேறு புண்ணு குதிரைக்கு வந்துடும் காலில், அந்த மாதிரி வந்துச்சுன்னா என்ன பண்ணலாம்?
அது சேத்து புண்ணு வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு மருந்து இருக்குது.
சரி.
ஆமாம், அது போடணும்.
அது என்ன பண்ணலாம்? அது என்ன, எப்படி அது?
அது சீமனை ஊற்றிக்கிட்டே இருக்கணும் குழம்புல.
சரி சரி. ஆ. Okay okay. இப்போது நீங்கள் நிறைய பந்தயத்துக்கெல்லாம் போயிருக்கிறீங்க.
பந்தயம் ஓடி இருக்கேன்.
நிறைய நீங்கள் நிறைய பேர் உங்கள் பார்த்தாலே புரிஞ்சிட்டு இருப்பாங்க சாதிக் பாய் அப்படின்னு சொல்ல இது இல்லை.
கண்டிப்பாக.
அப்படி இருந்தாலும் என்னென்னா, இப்போ குதிரைங்க வந்து பந்தயத்துக்கு போகும்போது லாடம் கட்டியெல்லாம் கொண்டு போவாங்க. அப்போ வந்து லாடம் அடிக்கும்போது சில பேர் வந்து தெரியாமல் வந்து ஆணி உள்ள குறுக்கில் போட்டுடுவாங்க.
குருத்தில் போடுவாங்க.
ஆ ஆ ஆ.
அது நம்ம மேலே மிஸ்டேக் இல்லை, அவங்க பொருளுக்காரங்க வச்சுக்க மிஸ்டேக்கு.
அவங்க மிஸ்டேக் வரும். அப்போ வந்து என்ன ஆகும்னா, உள்ளே எறங்கிடுச்சுன்னா இப்போது அதுக்கு என்ன பண்ணலாம்? ரத்தம் மாதிரி வந்துடும்.
அது சீமனை காய்ச்சி ஊற்றணும்.
ஆ சரி, ஓகே ஓகே.
சீமனை காய்ச்சி ஊற்றணும்.
சரி சரி, ஓகே ஓகே.
ஆமாம்,
அது காலில் அது குழாம்பு எடுத்து ஊற்றணுமா?
குழம்பு ஊற்றி ஊற்றணும்.
ஊற்றணும். சரி, ஓகே ஓகேங்க.
ஐயா, அப்புறம் வந்து இப்போது குதிரைங்கள்லாம் வந்து மருந்தெல்லாம் செய்கிறாங்க. நாட்டு மருந்துங்க நிறைய இருக்குது. இப்போ வந்து குளிர் காலத்தில் ஒரு மருந்து கொடுப்பாங்க, பந்தயத்துக்காக ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மருந்து தருவாங்க. அது என்னென்ன பேர் இருக்குது மருந்துக்கு?
மருந்து வந்து 58 மூலிகை இருக்குது.
சரி, ஓகே.
58 மூலிகை சொல்ல முடியாது.
இல்லை, அந்த மூலிகை சொல்கிறது இல்லை, ஒரு எல்லாமே சேர்த்து ஒரு மருந்து இல்லை இருக்கும் இல்லைங்களா?
58 மூலிகை இருக்குது.
சரி, ஆ.
அது 58 மூலிகை செஞ்சால் தான் மருந்து.
சரி, ஓகே ஓகே. எல்லாத்துக்கும் ஒரே ஒரு மருந்து இருக்குங்களா?
ஒரே மருந்து தான்.
சரி சரி, ஆ.
அந்த மருந்தில் கலக்கணும்.
சரி, ஆ.
சேங்கோடைய போய் சேர்த்து பண்ணால் தான் வரும்.
சரி, ஓகே ஓகே. அது மருந்து செய்கிறவங்க கொஞ்சம் கரெக்டாக செய்வாங்க.
ஆமாம், கரெக்டாக செய்யணும். செஞ்சு பார்த்துட்டு நம்ம தின்னு பார்த்து தான் கொடுக்கணும்.
ஓகே ஓகே. நாம் முதல்ல தின்னு பார்க்கணும்.
மொத்தம் நம்ம தின்னு பார்த்தா அது கொடுக்கணும்.
சரி, ஓகே ஓகே. ஆ
செய்கிறதுக்கு எவ்வளோ செலவாகும், எவ்வளோ மருந்து இது காசு ஆகும்?
ஆ.
7000 ஆகும்.
7000 ரூபாய் ஆகும்.
அது என்ன 3 மாதத்துக்கு வருமா, 6 மாதத்துக்கு
ஏ
இல்லை, ஒரு வருஷத்துக்கு வரும்.
வருமா?
ஒரு வருஷத்துக்கு வரும் அந்த மருந்து.
ஆமாம்.
சரி, எது அது 1 கிலோங்களா இல்லை எப்படி அது? ஆ, 6 கிலோ வரும்.
மொத்தம் 6 கிலோ வரும். ம், ஆமாம், 6 கிலோ.
7000 ரூபாய்க்கு 6 கிலோ வருங்களா? சரி, ஓகே ஓகே. அது எப்படி அந்த மருந்து எவ்வளோ கொடுக்கணும் குதிரைங்களுக்கு?
குதிரைக்கு ஒரு லிமிட்டு தான்.
லிமிட். ஆ,
ஒரு எலுமிச்சம்பழம் லிமிட்டு தான்.
சரி, ஓகே ஓகே.
ஆமாம்.
ஆஹா.
அது வாரத்துக்கு ஒன்று கொடுக்கலாமா, ரெண்டும் கொடுக்கலாமா?
உருண்டை செய்கிறது, அது உருண்டை எப்படி செய்கிறது அது?
நாங்கள் செஞ்சு கொடுத்துருவோம்.
உருண்டையே நீங்கள் செஞ்சு கொடுத்துட்றீங்களா?
செஞ்சு கொடுத்துருவோம்.
சரி, ஓகே ஓகே. இப்போது பனிலெல்லாம் நிறைய பேர் வந்து.
பனிக்கு தான் கொடுக்கணும் சேங்கோட மருந்து.
சரி சரி, ஆ.
ஆமாம்.
ஜோகிரா மருந்து அது சொல்கிறாங்களா அது?
ஜோகாத மருந்தெல்லாம் அவங்க கிடையாது. சேங்கோட மருந்து தான் கொடுக்கணும்.
சரி, ஓகே ஓகே.
ஆமாம்.
ஆஹா. அந்த மருந்து அது கொடுக்குறாங்க இல்லைங்களா? இப்போ நிறைய பேர் வந்து ஷெட் இருக்காது, அவங்கெல்லாம் அப்படியே வந்து பனியிலே கட்டி வச்சுருப்பாங்க. இப்போது இருக்கும்போது ஃபுல்லாக வந்து குதிரை மேலே பனியெல்லாம் இருந்துச்சுன்னா என்ன ஆகும் அதுக்கு?
அது ஒன்றும் செய்யாது.
அது ஆ இடுப்பு ஃபால்ட்டு வர்றது இந்த மாதிரி வர்றதுக்கெல்லாம்?
அது மருந்து கொடுக்கணும். அதெல்லாம் வந்து ஆண்டவன் செயல்.
சரி சரி, ஆ.
ஆண்டவன் செயல்.
சரி, ஓகே. இப்போ யாருக்குன்னா மருந்து வேணும்னா உங்களை காண்டாக்ட் பண்ணலாம் இல்லைங்களா?
பண்ணலாம் பண்ணலாம்.
சரி, உங்கள் நம்பர் சொல்லுங்க ஐயா.
என் நம்பரு 91 59 48 61 50.
91 59 48 61 50. சரி, ஓகே ஓகேங்கய்யா. யாருன்னா மருந்து வேணும், இந்த மாதிரி குதிரை பற்றி எதனா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு இருந்தால் உங்களை காண்டாக்ட் பண்ணி இது பண்ணலாமா?
கான்டாக்ட் பண்ணுங்க.
இப்போது நிறைய பேர் வந்து பந்தயத்துக்கு புதுசாக வரவங்க இருக்கிறாங்க. இப்போது நானும் வந்து பந்தயம் ஓட்டணும், என்கிட்டயும் ஒரு பந்தயம் குதிரை இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. அவங்களுக்கு பந்தய குதிரை எடுத்து கொடுக்கறதுக்கு நீங்கள் எடுத்து இது பண்ணுவீங்களா?
எடுத்து தருவேன்.
ஆ
எடுத்து தருவேன்.
ஆ.
எடுத்து தரேன்னா கேரண்டியாக எடுத்து தருவேன்.
சரி, ஆ.
பணம் காசு எதிர்பார்க்கக்கூடாது.
Okay okay okay.
ஆமாம்.
ஆ. ஆனால் குதிரை அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும்.
எடுத்து கொடுப்பேன்.
ஓகே ஓகேங்கய்யா.
நம்ம சொல்கிறதெல்லாம் செய்யணும். அதுவும் சொல்லு, மருந்து வகையிலேருந்து எல்லாமே நம்ம
ஆஹா,
ஆ,
என்ன சொல்கிறோமோ அதுவும் செய்யணும்.
நம்ம சொல்கிற மாதிரி தான்.
Okay okay. இப்போ அது குதிரை எடுத்து கொடுக்கறது மட்டும் இல்லை, அதுக்கு வந்து தயார் செய்கிறது எல்லாமே.
அதையும் சொன்னாலும் தெரியும்.
இந்த 5 ரூபா 10 ரூபாய்க்கு ஊரெலாம் வாங்க மாட்டேன்.
ஆ ஆ ஆ, புரியுது.
லட்சக்கணக்கு தான் வாங்கணும்.
Okay okay. நல்லா ஓடுற குதிரைனா Okay okay.
குதிரை தான் வாங்கிக்கிட்டு.
நல்லா இல்லை இல்லை 1,00,000 ரூபாய் அதுக்கு மேலே கூட இருக்குது பந்தய குதிரைங்க எல்லாமே.
ஆமாம், இருக்குது.
சரி, ஓகே. அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். ப்ரைஸ் எல்லாம் எதனா வாங்கியிருக்கிற மாதிரி குதிரை எடுத்து தருவீங்களா இல்லை எப்படி இருக்குது?
ஆமாம். இருக்குது இருக்குது.
ஓகே ஓகேங்கய்யா.
நல்ல குதிரை வாங்கி தரேன்.
சரி, ஓகேங்கய்யா.